ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 29, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். முதலில் உங்களிடம் உள்ள தீயவற்றை நீக்கிவிட்டு பிறகு நல்லவற்றை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் மலையளவு தீயவை இருக்கும்போது பிறரை குற்றஞ்சாட்டுவது பாவமாகும். இதை பற்றியே இயேசுவும் எடுத்துரைத்தார். இன்று மனிதன் தன்னிடம் உள்ள எண்ணற்ற குறைகளை அடையாளம் காணும் முயற்சியை மேற்கொள்வதில்லை. மாறாக அவன் மற்றவர்களின் மிகச் சிறிய தவறுகளை கூட பெரிதாக்கி கொண்டிருக்கிறான். சொல்லப்போனால் பிறரிடம் உள்ள தவறுகளை 1000 கண் கொண்டு தேடுகிறான். இதுதான் இன்றைய மனிதனின் பரிதாப நிலை. தீய குணங்களை தன் இதயத்தில் நுழைய அனுமதித்ததால் மனிதன் தன் உண்மையான அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கிறான். இன்று மக்கள் மற்றவர்களிடம் நல்லதை பார்ப்பதை விட அவர்களின் தவறுகளை கண்டுபிடிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். மற்றவர்களிடம் நல்லதை மட்டுமே பார்ப்பவரே உண்மையான மனிதர். தன்னுடைய இதயத்தில் பிரேமையை வளர்த்துக் கொள்பவரே ஒரு உண்மையான கிறிஸ்தவர், உண்மையான சீக்கியர், உண்மையான இந்து, உண்மையான இஸ்லாமியர் ஆவார். துரதிர்ஷ்டவசமாக இன்று யாரும் தங்களுடைய இதயத்தில் பிரேமையின் விதைகளை விதைப்பதில்லை. பிறகு எப்படி நீங்கள் பிரேமையை அறுவடை செய்ய முடியும்? பிரேமை இல்லாவிட்டால் ஒருவரை உண்மையான இந்து என்று எப்படி நீங்கள் அழைக்க முடியும்? தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 14, 1999. பிறரை துன்புறுத்த வேண்டும், அவமதிக்க வேண்டும் அல்லது பிறருக்கு இழப்பும் துயரமும் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆசையின் சுவடுகள் அனைத்தையும் உங்கள் நடத்தை, செயல்கள், பேச்சு ஆகியவற்றில் தவிர்த்து விடுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.